பலமில்லாத அன்பான அப்பா அழகான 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 பத்துருவா மேல போட்டு கொடுங்க சார் எதுக்கியா பத்து ரூபா லக்கேஜ் ஏத்திட்டு வந்திருக்கலாம் கொடுங்க சார் அதெல்லாம் ஒண்ணு தர முடியாதியா என்ன சார் காலங்காத்தால பரா பேஜார் ஆகிது முதல் போனி சார் கொடுங்க சார் இது சே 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 மெட்ராஸ் வர ஒவ்வொரு தடவை இதே தொல்லையா போச்சு பெரிய தாரா என்ன சார் வேற வேலைய கிடையாது நான் பாத்து போட்டு கொடுங்க சார் மீட்டர் மேல தர முடியாதியா நீங்க யா சார் கேக்குறது நான் உண்டு பாத்து உண்டு சார் யோ நியாயத் யார் வேணாலும் கேக்கலாயா ஏன் பெட்ரோல் விலை ஏறுது அத கேக்குறதானே

இந்த வீடு ரொம்ப பிடிச்சிருக்குப்பா தெருவில் இருக்கவங்க கூட ரொம்ப நல்லவங்களா தெரியுறாங்க சில்லற வேணும்னு எப்படி ஹெல்ப் வந்தாங்க பாத்தீங்களா ஆமாமா நான் கூட ஊரை விட்டு ஊர் போறோமே எப்படி இருக்குமோன்னு பயந்தேன் சரிம்மா நீ ரெஸ்ட் எடுத்துக்க நான் மளிகை கடைக்கு போய் மாத்திட்டு வந்துறேன் அந்த தம்பி கொடுத்துருவோம் இல்ல பண்ணீங்க இருங்க நான் போயிட்டு வரேன் வேண்டாமா கீதா நீ ரெஸ்ட்ல இருக்கணும்னு டாக்டர் சொல்லிருக்காரு ஆபரேஷன் நடக்கிற கொஞ்சம் ரெஸ்ட்ல ஏறம்மா ஏன்ப்பா இதுக்காக இவ்ளோ வருத்தப்படுறீங்க இப்பெல்லாம் ஹார்ட் சர்ஜரி ஒண்ணு பெரிய விஷயம் இல்ல எல்லாம் நல்லபடியா நடக்கும்

எஸ்கியூமி நீங்க மளிகை கடைக்கு எப்படி போறணும் நேரா போங்க திரும்புங்க அப்புறம் ரைட்ல அப்புறம் லெஃப்ட்ல அப்புறம் அப்புறம் ரைட்ல லெஃப்ட்ல போய் ரைட்ல திரும்பி ஸ்ட்ரைட்டா போய் அப்படியே லெஃப்ட்ல கட் பண்ணி ஏன்டா குழப்பறீங்க இந்த ஏரியாவுல ஒரு செல்ல கூட இல்ல அதோட சிரமம் இப்போ தான் புரியுது இreturnData easy வழி சொல்லலாம் வாங்க நான் வழி காட்டுறேன் வணக்கம் சார் வணக்கமா அங்க தாங்க கடை இருக்கு தேங்க்யூ போயிட்டோம் இல்ல உனக்கு மட்டும்தான் சொல்ல தெரியுமா அண்ணாச்சி கடைக்கு போறதுக்கு வழி ஏன் எங்களுக்கு எல்லாம் தெரியாதா கேட்ட உடனே இருக்கு ஓடுற ஹண்ட்ரட் மீட்டர் ஸ்பேஸ்ல ஓடற மாதிரி நாங்கலாம் இல்லையா ஏ தானி ட்ராகா ஹ ஈஸியா மாட்டிக்கிம் போல இருக்கு திரும்பி வரப்ப நம்ம கமெண்ட் கவனி டே friend ட்ரீட் பண்ணனும் ஒரு அஞ்சு டீ போடு பா friend அது நம்ம சரித்திரத்திலே கடையத்ரா கண்ணு யாரனலோ அவ நம்மளுக்கு பொம்பளடா ஒரு பாக்கெட் சிகரெட் குடிமா குடிச்சு பாருங்க சார் ஊர்ல மாமா ஒருத்தர் இருக்காரு ரொம்ப பக்தி உள்ளவர் ஓம் பக்தி என் பக்தி கிடையாது பயங்கரமான பக்தி உள்ளவர் கணேஷ் பிடிதான் பிடிப்பாரு பட்டாசாராய் போடுவாரு காமாட்சி மீனாட்சி ஆண்டாள் பார்வதி இப்படி பேரு தான் அடிப்பார் முடிச்சா இல்ல வேண்டாம் புது கம்பெனி இன்ட்ரோடியூஸ் பண்ணிருக்காங்க நான் எப்பமே இப்படிதான் புதுசா இதை வந்தாலும் கூட ஒரு டீ போடுங்க புது கம்பெனி சிகரெட் வந்திருக்காம அது ஒரு பேக்கெட் கொடுங்க என்னடா நின்னுட்ட ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்க பொம்பளைங்க எதுக்கு ஆரம்பிச்சுட்டா உம் நம்ம அவ்வளவுதான் புதுசு இல்ல கொஞ்சம் காட்டாதான் இருக்கும் ஏய் இப்ப கமெண்ட் அடிச்சாலும் அடிச்சான் அங்க வர்றா அந்த பழமில்லாத அன்பான அப்ப வர்றதா ஏய் இப்ப வர்றதை பார்த்தா அப்படி இல்லடா இந்தாங்க தம்பி பணம் ரொம்ப தேங்க் பணத்துக்கு என்னங்க அவசரம் பரவாயில்ல இருக்குங்க நீங்க ஆஹ் நீங்கெல்லாம் நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போங்களேன் இன்னொரு நாளைக்கு வரோங்க நான் இந்த ஊருக்கு புதுசு நீங்க எல்லாம் வந்தீங்கன்னா இந்த ஊரை பத்தி தெரிஞ்சுக்கிடுவேன் வாங்க தம்பி வாங்க ஏ இவ்வளவு தூரம் கூப்பிடுறாருல்ல போய்ட்டு வந்துடலாம் வாங்கடா வாங்கடா ஆ வீட்டுக்கு கூட்டிட்டு போய் உதைக்க போறாரோ அஞ்சு இங்க சமாளிச்சிருக்கோம் உட்கார்ந்து கொஞ்சம் இருக்கும் இன்னும் ஒரு வாரத்துல சேரெல்லாம் வந்துரும் சிரமம் இல்ல செவ்வத்திலயும் ரெஸ்டாரண்ட் நாட்களிலும் உட்கார்ந்துருக்க எங்களுக்கு இது ஒண்ணு கெட்டு போதில உங்களை சந்திச்சு எனக்கு ரொம்ப சந்தோஷம் என் பேர் சுந்தரேசன் என் பொண்ணு பேர் கீதா நாங்க மெட்ராஸ் வந்தது என் பொண்ணு இவன்தான் தான் குமார் பணக்காரன் ஒரே பையன் அதனாலதான் பணக்காரனா இருக்கான் நாங்க ஆரம்பிக்கிற கணக்க இவன்தான் தான் முடிப்பான் டீ கடக் உன்னுடைய கணக்கையும் முடிக்கும் இவன் தான் செந்தில் வேலை தேடுறதுதான் இவனோட வேலை வேலைதான் கிடைக்கல நீங்களாவது கிடைக்க மாட்டீங்களா என் பேர் சிவா பெரிய நடிகர் நினப்பு உங்களோட சேர்ந்த காவியம் படைப்ப என் பேரு வாசு எங்க அப்பா என் பேரை கூட பெருசா வைக்கல ரெண்டு தங்கச்சிங்க மொத்தம் மூணு பேர் நீங்களும் சேர்ந்த நாளைக்கு புது வருஷம் ஆரம்பிக்குது பக்கத்து ரெஸ்டாரண்ட்ல நாங்க புது வருஷத்தை கொண்டாடுவோம் உங்க வீட்டு மாடியில இருந்து பார்த்தா கூட அந்த தெரியும் வரப்போற வருஷத்துலயும் நம்ம நட்பு தொடரட்டும்

அடுத்த வருஷம்மாண்டோட சேர்ந்து அடுத்த வருஷம் வரப்போற பல புது வருஷங்களை நீ கொண்டாடாம போற சீக்கிரமா கேளு வந்துருமா

அடுத்த வருஷத்துல இருந்து நீ பாரு காசை கொடுத்துதான் சேரிட்டு வாங்குவேன் காசா இருக்கும் ஆமா எங்கடா எங்கயாவது தூண்டில் போட்டுக்கிட்டு இருப்பான் இப்ப பிடிச்சுட்டு வருவான் பாரு